என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நாம நிறைய பேரை நிறைய உறவினர்களை வந்து இழக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணத்துல ஒன்று இந்த கௌரவம். அதாவது நெருங்கி பழகுன உறவாக இருக்கும், அல்லது கொஞ்ச நாள்ல ஒரு கனகாலம் நெருங்கி பழகுன உறவாக இருக்கட்டும், அல்லது குறுகிய ஒரு காலத்துல நெருங்கி பழகுன உறவாக இருக்கட்டும், திடீரென்று ஒரு சிறிய ஒரு சண்டை, காரணமே இல்லாத ஒரு சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனையே இல்லாம இருக்கும் அந்த விடயம், அந்த விடயத்தை பிரச்சனையாக தூக்கி கொண்டு வாக்குவாதம் விதண்டாவாதம் பண்ணி சண்டை பிடித்து கொண்டு இருந்தால் தயவு செய்து அவர் பேச வரட்டும், அவராக இறங்கி பேசட்டும், அவர் வந்து நம்மளை கன்வின்ஸ் பண்ணட்டும் என்று சொல்லி இருக்காம தயவு செய்து நீங்களே முன்னுக்கு இறங்கி நீங்களே முன் சென்று தயவு செய்து எதுவிதமான தயவு தாட்சண்யமும் இல்லாமல் mannippu கேளுங்கள். எதுவிதமான ஒரு வரட்டு கௌரவமும் இல்லாமல் mannippu கேளுங்கள். அப்பொழுதுதான் அந்த உறவினை உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். உண்மையிலேயே அது அவருடைய ஒரு சுபாவமாக இருக்கலாம். ஒரு சிறிய விடயத்திற்கு கூட பெரிதாக கோபப்படுவது, பெரிதாக எடுத்துக்கொள்வது, அது அவருடைய ஒரு சுபாவமாக இருக்கலாம், அவருடைய பிறப்பு சுபாவமாக இருக்கலாம். அதை பொருட்படுத்தாமல் அதை விளங்கி கொண்டும் அவரோடு இணைந்து வாழ்வதுதான் ஒரு மிகச்சிறந்த ஒரு உறவினை கட்டியெழுப்பும் ஒரு முறையாக இருக்கும். எனவே எவர் எப்படி என்ற அந்த சுபாவத்தை நன்கு உன்னிப்பாக கவனித்து அறிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு கோபப்படுவதா வரட்டு கௌரவம் பார்ப்பதா என்பதை பிறகு யோசியுங்கள். உங்களால் முடிந்த அளவு நீங்கள் முதலில் சென்று mannippu கேட்டு அந்த உறவை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அனைத்து பிரச்சனைகளையும் வந்து பேசி நூத்துக்கு நூறு வீதம் தீர்க்காவிடினும் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது தொண்ணூறு சதவீதம் அந்த பிரச்சனைகளை வந்து நம்மளால தீர்த்து கொள்ள முடியும். எனவே இங்க பிரச்சனையை வந்து பேசாம இருக்கிறது தான் அந்த சண்டை அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை சின்ன ஒரு பிரிவு வந்தா கூட போய் பேசுறதுக்கு கௌரவம் பார்க்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. எனவே இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் தள்ளி வச்சுட்டு எப்படி என்ன பிரச்சனை நடந்தாலும் நாம முதல் முன்னுக்கு போய் அவங்கள mannippu கேட்டு அவங்களோட மனசை இறங்க வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அப்பதான் அந்த உறவை நம்மளால தக்க வச்சு கொள்ள முடியும். இனிமே இதை முயற்சி செய்யுங்க உங்களோட வாழ்க்கையில. அவங்க வரட்டும் என்று இருக்காம நீங்களே போய் உங்களுடைய மன்னிப்பு கேளுங்க. ஒரு மன்னிப்பு கேட்கறதுல எதுவுமே குறைய போறதில்லை. கௌரவத்தை வச்சு ஒன்றுமே சாதிக்க முடியாது. நம்ம செத்த பிறகு அந்த கௌரவம் நமக்கு பிரயோசனப்படாது. நாம செத்த பிறகு வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல சிறிய ஒரு கடமை செய்வதற்காவது சிறந்த நபர்களை சேர்த்து வைப்பதற்கு இது உதவும். எனவே தயவு, தாட்சண்யம், கௌரவம் எதுவும் பாராமல் மன்னிப்பு கேட்க பழகுங்கள். நன்றி, வணக்கம்.